வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். முதலாவது விடயமாக தையிட்டி பிரச்சனை இருக்கிறது. இந்த தையிட்டி பிரச்சனை ஏன் உருவானது, எதற்காக உருவானது, இந்த தையிட்டி விகாரையின் பின்னால் இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகள், இவை தொடர்பாக தென்னிலங்கைக்கு எந்த விதமான விளக்கமும் இல்லை போல் தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருகின்ற கருத்துக்கள் அப்படியானதாக இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை இல்லாமல் போகப் போகிறதா? அப்படியானால் இலங்கையில் அடுத்து வருகின்ற ஆட்சி முறை எப்படியானதாக இருக்கப் போகிறது? அவைகள் தொடர்பாகவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை ஏன் தெரிவு செய்தோம் என்று மக்கள் நொந்து கொள்கின்ற அளவிற்கு ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் அலசி ஆராயப்பட இருக்கின்றன. வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இந்த தையிட்டி விகாரை, இந்த தையிட்டி விகாரையானது சட்டவிரோதமான ஒரு விகாரை என்று பல்வேறுபட்ட காரணங்களை முன்வைத்து அங்கே போராட்டங்கள் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றன. தமிழர்களுக்கு சொந்தமான பூர்வீக காணியிலே வந்து அடாத்தாக, அதுவும் யுத்தம் இடம்பெற்று கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே அந்த பகுதிகளுக்குள்ளே அத்துமீறி யாரும் நுழைய முடியாது என்று பாதுகாப்பு வலயம் மேற்கொள்ளப்பட்டு அந்த இடங்களுக்குள் என்ன நடைபெறுகிறது என்பது வெளியால் இருப்பவர்கள் தெரியாத அளவுக்கு உயரமான சுற்றுமதில்கள் அமைக்கப்பட்டு வீதி தடைகள் பல ஏற்படுத்தப்பட்டு மக்கள் செல்ல முடியாத ஒரு பகுதிக்குள்ளே இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கட்டுமான நடவடிக்கைகள். அந்த கட்டுமான நடவடிக்கைகள் அந்த இராணுவ நிலைகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் தான் மக்களுக்கே தெரிந்தது இவ்வாறு தங்கள் காணிகளுக்குள்ளே ஒரு புத்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது என்று. புத்தர் தர்மத்தை போதித்தவர். ஆனால் அந்த புத்தரை வழிபடுகிறவர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் ஒன்றும் தர்மம் நிறைந்ததாக இல்லை என்றே சொல்ல தோன்றுகின்றது. அப்படியாகத்தான் இந்த தையிட்டி விகாரை ஒரு சட்டவிரோதமான விகாரை என்று பிரதேச சபை ஒன்றினால் ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகிறது. எனவே அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அந்த இடத்தில் ஒரு பேர்பலகையை மாட்டுவதென்றும் தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது இது சட்டவிரோத விகாரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு போர்டு, அதனை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. உண்மையிலேயே அந்த பிரதேசம், அந்த பிரதேசத்தில் இருக்கிற பிரதேச சபை மக்களால் தேர்வு செய்யப்பட்டு வந்தவர்கள். அவர்களது செயற்பாடுகளுக்கு இடையூறாக போலீசார் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவை வாங்கி இவர்கள் இவ்வாறு செயற்படுகிறார்கள், நீதிமன்றத்தின் உத்தரவை மீறிவிட்டார்கள் என்பதற்காக தவத்திரு வேலன் சுவாமிகள் அந்த இடத்திலிருந்து இழுத்து செல்லப்படுகிறார். அதுவும் அவரது இந்த காவி உடையோடு ஒரு துறவிக்கே ஆன ஒரு வடிவமாக வாழ்ந்து வருகின்ற தவத்திரு வேலன் சுவாமிகளை அவர்கள் கைது செய்த விதம் மக்கள் மத்தியிலே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தவிர அவர் அணிந்திருந்ததாக சொல்லப்படுகின்ற மாலை அறுத்து எறியப்பட்டிருக்கிறது. இதனால் அவரது உடல் நிலையிலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அவர் தாக்கப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. முற்றும் துறந்த துறவியொருவர் தனது இனத்துக்காக தன் மக்களுக்காக குரல் எழுப்ப வருகின்ற வேளையில் அவரது குரலை நசுக்குகின்ற வகையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. அவர் மாத்திரமல்லாமல் பிரதேச சபையைச் சேர்ந்தவர்கள் பலர் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக 5 கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது வேலன் சுவாமி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அவருக்கு இவர்களால் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்றும் அவரது மாலையை அறுக்கின்ற வேளையில் அவரது கழுத்து பகுதியிலே காயம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் இப்பொழுது சொல்ல தோன்றுகிறது. இவை தொடர்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே பெரிய போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகிறது. இந்த போலீசார் நடந்து கொண்ட இந்த செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இனி பல்வேறுபட்ட போராட்டங்கள் அங்கே இடம்பெறப் போகின்றன.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால், காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை கைது செய்கின்றீர்கள் என்றால், உங்களுக்கு எங்கிருந்து அந்த அதிகாரம் வந்தது? இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி கொடுத்த அதிகாரம் தான் அந்த அளவு மட்டுக்கும் வந்திருக்கின்றது. இதுவே சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். இதுவே ஒரு பௌத்த பிக்கு ஒருவர் tamil மக்களை கண்ட துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார். ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்தா என்று கேட்டால் இல்லை. இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும், பௌத்த துறவிகளுக்கு ஒரு நியாயமும், tamil மக்களுக்கு வேறொரு நியாயம் இழைக்கிற முறையில்தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சி இருக்கின்றது. மிக தெளிவாக சொல்ல வேண்டுமா என்றால், ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால், தொடர்ச்சியாக நாங்கள் இது tamil மக்களுக்கு நியாயமில்லை என்று சொல்கின்றோம் என்றால், அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிபணிந்து கிடப்பதனால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம். நாங்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள். ஒரு பிக்குவை அமர்த்திவிட்டு அப்படியே இருந்து விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தெளிவாக கேட்கிறோம் என்னென்றால், இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த வடகிழக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய MPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினவர்கள்? இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கதைப்பீங்கன்னு தான் உங்களை நம்பி அனுப்பினவங்க. நீங்கள் இதுவரைக்கும் அவங்களோட அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கிறீங்களா? இல்லாட்டா இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லிக்கிறீங்களா? தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறோம் என்னவென்றால், நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்டது பிழை என்று சொல்லுங்கள். பிழை என்று சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள். உங்களை மக்கள் போற்றுவார்கள்.
சிங்களவருக்கு ஒரு நீதி, தமிழருக்கு ஒரு நீதியாக பார்க்கப்படுகின்ற இந்த பிரச்சனை உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆதிசிவன் கோயில் அமைந்திருக்கின்ற பகுதியிலே நீதிமன்றத்தால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த இடத்தில் எந்தவித கட்டுமானங்களும் மேற்கொள்ளப்படக்கூடாது என்று. ஆனால் அங்கே இருந்த பௌத்த தேரர் என்ன செய்தார் என்று சொன்னால், நீதிமன்றத்தை அவமதித்து அங்கே அந்த கட்டிடத்தை கட்டி முடித்தார். அப்படி இருக்கின்ற வேளையில் தங்கள் சொந்த நிலத்தில் தங்கள் காணிக்குள் கட்டப்பட்ட ஒரு விகாரைக்கு எதிராக போராட வந்த மக்களை மிரட்டுவது, கைது செய்வது, நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்குவது என்று பல்வேறுபட்ட செயற்பாடுகளை போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது போலீசாரால் பெறப்பட்ட ஒரு தடை உத்தரவாகத்தான் பார்க்கப்படுகிறது. யார் யார் இந்த போராட்டத்துக்கு வருகிறார்கள், யார் வருவார்கள் என்பதை முன்கூட்டி அறிந்து கொண்டு அவர்களது பெயர் விவரங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டு போலீசாரால் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தொடர்பாக இப்பொழுது மக்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட கருத்துக்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. இவைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட அமைப்புகள் இப்பொழுது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவற்றில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், கிராமிய உழைப்பாளர் சங்கம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு சங்கம், குரலற்றவர்களின் குரல் அமைப்பு, தமிழர் கலை கலாச்சார பண்பாட்டு மையம் இவை இணைந்து இன்றைய தினம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக இடம்பெற்று வருகின்ற போராட்டங்களுக்கு தாங்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுப்பதற்கு தாங்கள் தங்களது எதிர்ப்பை வெளிக்காட்டுகிறோம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் மான் கட்சியைச் சேர்ந்த மணிவண்ணனும் தனது எதிர்கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அரசியல்வாதிகள் பலர் இப்பொழுது எதிர்கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. உண்மையிலேயே இந்த சிங்கள பகுதியிலே வாழ்ந்து வருகின்ற ஒரு சிலர் வெளியிடுகின்ற சமூக வலைத்தள பதிவுகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கொழும்பிலே நீங்கள் ஒரு ஆலயத்தை வைத்திருக்கலாம், ஒரு தேவாலயத்தை வைத்திருக்கலாம். இப்படி வைத்திருக்கின்ற வேளையில் நாங்கள் ஏன் அங்கே வந்து எங்களது பௌத்த கோவில்களை கட்ட முடியாது, பௌத்த விகாரைகளை அங்கே கட்ட முடியாது என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு விகாரை. அந்த இடத்தில் விகாரைக்கும் அந்த இடத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட விகாரைகள் இருக்கின்றன. ஆரிய குளத்திலே ஒரு விகாரை இருக்கிறது. அதே போன்று பருத்தித்துறை பகுதியிலே ஒரு விகாரை இருக்கிறது. அதற்கு யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அது தமிழர்களின் பூர்வீக நிலம் என்று சொன்னாலும் கூட அங்கே பௌத்தர்கள் வாழ்ந்தார்கள் என்பது போன்று அந்த இடத்தையில் ஒரு விகாரை அமைக்கப்பட்டு அங்கே வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கும் எவரும் தடை விதிக்கவில்லை. நயினாதீவிலே ஒரு பௌத்த துறவி இருக்கிறார். அங்கே ஒரு தூபி இருக்கிறது. யாரும் எதுவும் எந்த விதமான இடையூறுகளையும் அவர்களுக்கு செய்வதில்லை. உங்களுக்குரிய இடங்களில் நீங்கள் இருந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தமிழர்களின் நிலங்களை வளைத்து போட்டு அதிலே விகாரைகளை கட்டுவதுதான் உண்மையிலேயே விரும்பத்தகாத செயலாக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவை தொடர்பாக ஜனாதிபதி ஒரு முடிவு எடுக்கப்படும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். அது தவிர இந்த NPP கட்சியைச் சேர்ந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற 3 அரசியல்வாதிகள் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தெரிவித்த கருத்துக்களில் ஒன்று இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது போன்றே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே இடம்பெற்று வருகின்ற போராட்டத்துக்கோ அல்லது அந்த போராட்டம் தொடர்பாக நடைபெறுகின்ற சம்பவங்களுக்கோ அவர்கள் எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து வருகின்ற அதே வேளையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை நீக்கப்பட போகிறதா? பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படுமாக இருந்தால் 2029 ஜனாதிபதி கனவோடு இருக்கின்ற சஜித் மற்றும் நாமல் போன்றவர்களுக்கு இது பேரிடியாக அமையப்போகிறது. அது தவிர இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை நீக்கப்படுமாக இருந்தால் பாராளுமன்ற முறை வரும். இந்தியாவில் இருப்பது போன்று ஒரு பாராளுமன்ற நடைமுறை வரும் என்று சொல்கிறார்கள். அப்படி வருகின்ற வேளையில் சாத்தியமாகுமா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த விடயங்கள் இன்று முன்வைக்கப்பட்டதல்ல. இன்று பிரதமராக இருப்பவர் கரணியால் இது முன்வைக்கப்பட்ட விடயம் அல்ல. இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னர் ஒவ்வொரு கட்சியைச் சேர்ந்தவர்களும் சொல்லி வருகின்ற ஒரு கருத்து. இந்த ஜனாதிபதி முறை இல்லாமல் செய்யப்படும். 2005ஆம் ஆண்டு கூட மஹிந்த ராஜபக்ச அப்படி சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார். இந்த விடயம் இல்லாமல் செய்யப்பட போகிறது என்பது தொடர்பாகத்தான் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடும் அது நீக்கப்படவில்லை. தொடர்ந்து வருகின்ற NPP கட்சியும் இப்போது அந்த கருத்தை தான் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இது நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கடந்த 30 வருடங்களாக இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை இருந்து கொண்டே வருகிறது. இந்த ஜனாதிபதி முறை என்று சொல்லப்படுவது இன்றைக்கு நேற்று கொண்டு வரப்பட்ட விடயமாக இருந்தால் இல்லை, இது இந்த ஜனாதிபதி முறை எத்தனையோ தடவை திருத்தங்களை கண்டிருக்கிறது. 1978ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகின்ற இந்த ஜனாதிபதி முறைமை 22 தடவைகள் திருத்தங்களை கண்டிருக்கிறது. அப்படி திருத்தங்களை கண்டும் ஒவ்வொரு வருடமும் ஆட்சிக்கு வருகின்ற ஜனாதிபதிகளும் அவற்றிலே மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியலமைப்பிலே மாற்றம் வரும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இந்த முறைமை வரும் என்பது போன்றே அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் இதுவும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட போகிறது, ஆனால் அதை ஒத்த ஒரு சட்டம் தான் மீண்டும் வரப்போகிறது. இதனால் யாரை கைது செய்வது, யார் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் உற்று நோக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற கருத்துக்கள், அந்த காணொலியை நானும் பார்க்க கிடைத்தது. அதிலே அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நல்லூர் எனப்படுவது ஒரு முஸ்லீம் நபரின் ஜனாசா உள்ளே புதைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதுவும் ஒரு சட்டவிரோத கோவிலாக இருக்கலாம் நல்லூர் கோவிலும் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். நல்லூர் முன்னர் இப்பொழுது இருக்கின்ற ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் அமைந்திருக்கின்ற அந்த பகுதியில் தான் அவை அமைந்திருந்த என்று சொல்லியும், அப்போது ஆட்சி செய்தவர்களால் அவை உடைக்கப்பட்டு இந்த இடத்துக்கு மாற்றப்பட்டது என்பது தொடர்பாகவும் கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நல்லூர் ஆலயத்துக்கு அருகே இருக்கின்ற கிறிஸ்தவ தேவாலயம் உடைக்கப்பட்டு அந்த கிறிஸ்தவ தேவாலயம் இருக்கிற இடத்தில் நல்லூர் கோவில் கட்டப்பட வேண்டும் என்பதாக தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து என்ன புலனாகிறது என்று சொன்னால், அங்கிருக்கின்ற அந்த தையிட்டி விகாரைக்கு இவர் முற்றுமுழுதாக ஆதரவு வழங்குகிறார் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர இவர் அண்மையிலே அந்த விகாரைக்கு சென்று அந்த விகாராதிபதியிடம் ஆசி பெற்று வந்திருக்கிறார். கட்டப்பட்ட விகாரையை அகற்ற முடியாது, வேற்று காணி தருகிறோம் என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
காலாகாலமாக அந்த இடத்திலே வாழ்ந்து வந்த மக்கள் யுத்தத்தின் கோரப்படியால் இடம்பெயர்ந்து திரும்பி தங்கள் இடங்களுக்கு வருகின்ற அந்த வேளையில் அந்த இடங்கள் இராணுவத்தினரால் முற்றுகையிடப்பட்டிருந்தன. இராணுவத்தால் முற்றுகையிடப்பட்ட பிரதேசங்களில் தான் இந்த பௌத்த விகாரைகள் இராணுவத்தினரை கொண்டு மிக அழகாக கட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றுக்கு எதிராகத்தான் போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா தமிழர்களுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். இப்படி பார்க்கின்ற வேளையில் இவரை தேர்வு செய்த மக்கள் இப்பொழுது மனம் வெதும்பி அழுகின்ற நிலைமைக்கு அந்த மக்களையும் கொண்டு வந்து விட்டிருக்கிறார். வாக்களித்த மக்களுக்கு சரியாக நடந்து கொள்ளவில்லை என்பது போன்றுதான் இவர் மீது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.